நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது எள்ளு பொடி. இட்லி தோசைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நான் ஒரு இரநூறு கிராம் எள்ளு எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்துக்கணும், ட்ரையாக வறுத்துக்கணும், எண்ணெய் ஊற்றாமல். இது கொஞ்சம் பொரியும், பொரியிற வரைக்கும் நல்லா வறுக்கணும். அடுத்து உளுந்தம்பருப்பு, இது வந்து ஒரு நூறு கிராம் எடுத்திருக்கேன். இதையும் நல்லா வறுத்துக்கணும், பொன்னிறம் ஆகிற அளவுக்கு வறுத்துக்கணும். இப்போ உளுந்து வந்து நல்லா பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ இதை எடுத்து கொட்டிட்டு அடுத்த இன்க்ரீடியன்ஸ் போடலாம். அடுத்து கருவேப்பந்தழை நான் நல்லா அலசி வச்சுருக்கேன், அதை நல்லா ட்ரையாக வறுத்துக்கணும். ஈரப்பதம் நல்லா போயிடணும், நல்லா மொறு மொறுன்னு வந்துடணும். இப்போ ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். இதையும் எடுத்துடலாம். அடுத்து இன்க்ரீடியன்ஸ் போடலாம். அடுத்து புளி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்திருக்கேன். இது நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். அந்த ஈரப்பதம் போனால் போதும். அடுத்து எண்ணெயில் பொரிக்கிறத போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நான் ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் ஒரு பத்து பல் பூண்டு போட்டுக்கலாம். அடுத்து அதே எண்ணெயில் பார்த்திங்கன்னா வரமிளகா போட்டுக்கலாம். நான் ஒரு பதினஞ்சு வரமிளகா எடுத்திருக்கேன். இப்போ மிளகா நல்லா இதாகிடுச்சு. அதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதுக்கு தேவையான பெருங்காயத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் உப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம்.